பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் நுசூசும் மினல் ஹதீஸின் நபவி ஷரீஃப். அல்ஹம்துலில்லாஹ், போன வகுப்புல இந்த பாடநூலிலிருந்து நான்காவது ஹதீஸை பார்த்தோம். அஅதி குல்லதி ஹக்கின் ஹக்கா, அழகான வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ஹதீஸ். உண்மையிலே இந்த ஹதீஸை நம்ம திரும்பவும் படித்து நினைவுபடுத்திக் கொள்வது மிக பயனாக இருக்கும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம உஸ்தாதை படிக்க சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். உஸ்தாத்
சொல்லுங்க ஷேக்.
இந்த ஹதீஸை தங்களால் படிக்க முடியுமா?
ஷேக், மானா வந்துட்டு தவறாக வைத்திருக்கணும்னு பயமா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நான் படிக்கிறேன், நீங்க வேணா மானாவோட இது கொடுக்குறீங்களா ஷேக்?
சரி, இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. عن عون ابن أبي حجيفة عن
அஅதி குல்லதி ஹக்கின் ஹக்கா, அந்த மீனிங் அர்த்தம் முதல்ல சொல்லிருங்க, தலைப்பினுடைய மீனிங்.
மேல உள்ளது. ஆதி குல்லதி ஹக்கி ஹக்கஹு.
ஹக்கின் ஹக்கா.
ஹக்கின் ஹக்கஹு. ஷேக், அதுக்கு மொழிபெயர்க்கணுமா?
சொல்லுங்க தா.
ஆதி குல்ல தி ஹக்கின் ஹக்கஹு, அதாவது ஹக்கு உடைய ஒவ்வொருவரும் அவங்களுடைய உரிமையை கொடுங்கள். கரெக்டா ஷேக்?
உரிமையுடைய ஒவ்வொன்றுக்கும் அதன் உரிமையை கொடு.
உரிமையை கொடுங்கள்.
உரிமை, கடமை.
அந்த இடத்துக்கு தகுந்தவாறு மானா வைக்கணுமா ஷேக்?
அதுக்கு பல அர்த்தம் இருக்குது, அது எல்லாத்தையுமே சொல்லணும். ஏன்னா சில பேர்த்துக்கு உரிமை அப்படின்னு சொன்னா புரியும், சில பேர்த்துக்கு கடமைன்னு சொன்னா புரியும். ஆனா கடமை, ஹக்குக்கு வந்து உண்மை, கடமை, உரிமை என்ற பல அர்த்தம் இருக்குது தானே.
ஓகே ஷேக்.
ஆனா இங்க உண்மை என்ற அர்த்தம் வைக்க முடியாது. ஆனா கடமை, கடமை, உரிமை, ஒருத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை, கடமை உடைய ஒவ்வொன்றுக்கும் அதன் கடமையை கொடுத்து விடு.
கடமை, உரிமை, சரி ஷேக். عن عون ابن أبي جحيفة عن أبيه قال آخى النبي صلى الله عليه وسلم بين سلمان وأبي درداء
ஃபஸார சல்மானு அபா தர்தாஇ ஃபரஆ உம்ம தர்தாஇ முத்தபத்தலத்தன்
முத்தபத்திலத்தன்
ஃபகால லஹா முத்தபத்திலத்தன் ஃபகால லஹா மா ஷஅனுகி قالت أخوك أبو درداء ليس له حاجة في الدنيا.
எக்ஃபி. அடுத்த சொல்லுங்க ஷேக்.
அவுன் இப்னு அபி ஜுஹைஃபா அப்படின்ற அந்த ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி வந்து அவருடைய தந்தையிடத்திலிருந்து அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்.
ரலியல்லாஹு
அவங்களுடைய தந்தை வந்து கூறுகிறார், ஆஹன் நபியு பைன சல்மான் வ அபி தர்தா. ஷேக் ஆஹனா என்ன ஷேக் மீனிங்?
ஒரு நிமிடம். அவுன் இப்னு அபி ஜுஹைஃபா, அபு ஜுஹைஃபாவிடமிருந்து அவங்க மகனான அவுன் அறிவிக்கிறாங்க. சரிங்களா? அவுன் என்பவங்க தாபிஇயா சஹாபி என்பது நமக்கு தெரியாது. அபு ஜுஹைஃபா அவங்க ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க சஹாபி. ஆகன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன சல்மான வ அபி தர்தா.
சரி ஷேக்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையில் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நினைவுபடுத்திக் கொள்றேன். போன வகுப்புல வந்து சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி கூடுதலான இந்த புத்தகத்தில் இடம்பெறாத ஒரு செய்தி சொன்னேன். அது முஸ்னத் அஹ்மதுல இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. அது என்னன்னா, சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் மஜூசியாக இருந்தாங்க. அதுக்கடுத்து அவங்க வந்து கிறிஸ்துவ மதத்தை ஏற்று கிறிஸ்துவ மதத்தில் போய் அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மத போதகர்களிடமிருந்து கிறிஸ்துவ மதத்தை கற்றுக்கொண்டாங்க. கடைசியாக அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க என்ற ஒரு தகவலை நாம சொல்லியிருந்தோம். அது முஸ்னத் அஹமதுல இடம்பெறக்கூடிய ஒரு தகவல். முஹத்திஸீன்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த செய்தி தயீஃப், பலவீனமானது, ஆதாரமற்றது என்ற கருத்தை தெரிவிக்கிறாங்க. போன வாரம் வியாழக்கிழமையில அஷ்ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லா அவங்கள்ட்ட இது தொடர்பாக கேட்டபோது அவங்க சொன்னாங்க, சல்மான் அல் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாம் ஏற்றதாக வரக்கூடிய, இஸ்லாம் ஏற்றதாக வரக்கூடிய சம்பவம், இஸ்லாம் ஏற்பதற்காக அவங்க மேற்கொண்ட அந்த சம்பவங்கள் என்பது, அது தொடர்பாக வரக்கூடிய அந்த சம்பவம் என்பது தயீஃப் என்பதாக கூறினார்கள். கூடுதலாக இன்னொரு தகவலையும் சொன்னாங்க. அது என்னன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றது தொடர்பான, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய சமயத்தில் காணப்பட்ட அந்த சம்பவங்கள் என்பதும், அதான் அவங்க சகோதரி வீட்டில் போவாங்க, சகோதரி வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போகும்போது குர்ஆனை சூரா தாஹா ஓதிக்கிட்டு இருப்பாங்க.
என்று வரக்கூடிய இந்த சம்பவமும் தயீஃப், ஆதாரமற்றது, பலவீனமானது என்பதாக ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லாஹ் ஹஃபிதஹுல்லா அவர்கள் கூறினார்கள். கூடுதலாக அல் இஹ்தாத் என்ற அந்த நூலை பற்றி நாம் கேட்டிருந்தோம். அப்போதும் அந்த நூலை புரட்டி பார்த்துட்டு அந்த நூல் நம்முடைய ஜம்இயான் மூலமாக அச்சிடப்பட்ட நூல் என்பதாக கூறி அதை வந்து புரட்டி பார்த்துட்டு அதில் உள்ள செய்தி சரியானதுதான் என்பதாக கூறினார்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். படிங்க உஸ்தாத்.
ஃபஸார சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு. சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அபு தர்தாவை சந்தித்தார்கள். ஃபரஆ உம்ம தர்தா
சந்திக்க வந்தார்கள் சொல்லலாம். அந்த சென்டென்ஸ்
சந்திக்க வந்தார்கள். சந்திக்க வந்தார்கள். ஃபரஆ உம்ம தர்தாஇ முத்தபத்திலத்தன். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு வந்து அபு தர்தாவுடைய தாயாரை பார்த்தார்கள். முத்தபத்திலத்தன், மாற்றக்கூடிய நிலை.
அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயார் அல்ல, நீங்க நல்லா தெளிவா கொள்ளணும். தர்தாவுடைய அபு, சரிங்களா? தர்தாவுடைய உம்மு. அப்ப தர்தாவுடைய உம்மு யாரு? அபு தர்தாவுடைய மனைவி தான் தர்தாவுடைய உம்மு. சரியா? தர்தாவுடைய வாப்பா இது உம்மு தர்தா என்பது யாரு? தர்தாவுடைய உம்மா.
தர்தா மண்.
சரிங்களா? அபு தர்தாவுடைய உம்மா கிடையாது, அபு தர்தாவுடைய உம்மா கிடையாது. சரி. அவங்கள வந்து பாக்குறாங்க வீட்டுக்கு. சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அபு தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்க்க வர்றாங்க. அங்க வந்து பார்க்க வரக்கூடிய சமயத்துல அங்க யாரை பார்க்கறாங்கன்னா உம்மு தர்தாவை பார்க்கறாங்க. அபு தர்தா ரதியல்லாஹு அன்ஹுடைய மனைவியான உம்மு தர்தா ரதியல்லாஹு அன்ஹாவை பார்க்கறாங்க. எந்த நிலையில பார்க்கறாங்க? முத்தபத்திலத்தன், வேலை செய்யும் போது அணியக்கூடிய அந்த அழுக்கான ஆடைகள் அணிந்த நிலையில் பார்க்கறாங்க. இப்ப வீட்டுல வேலை செய்யும் போது அடுப்படையில இருக்கும்போது ஒரு ஆடை போடுவாங்க தானே?
ஆமா ஷேக்.
அந்த ஆடையில என்ன ஏற்படும்னா கொஞ்சம் நாற்றங்கள் ஏற்படும், வாடைகள், அந்த சமையலுடைய அந்த அடுப்படை வாடைகள், அந்த கறியினுடைய வாடைகள். இப்போ மீன் குழம்புனா மீனுடைய வாடை, இப்போ இறால் கனவான்னு சொன்னால் அதனுடைய வாடைகள் அந்த ஆடையில பணிந்திருக்கும். அதே போல் ஆடையும் கொஞ்சம் அழுக்கானதாக இருக்கும், கறி இதெல்லாம் பட்டு. ஏன்னா இப்போ தானே கேஸ் எல்லாம் இருக்குது, அப்போ கேஸு கிடையாது, கறி அடுப்பு தானே.
இப்போ இந்த அடுப்பினுடைய கறிகள்லாம் மேலே பட்டு இருக்கக்கூடிய அழுக்கு படிந்த அந்த ஆடை, அதுக்கு பேர் வந்து பிதுலா, அதாவது வேலை செய்யும் போது அணியக்கூடிய ஆடை. அந்த ஆடையை அணிந்த நிலையில உம்மு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு பார்க்குறாங்க. பார்த்துட்டு உடனே கால லஹா, அவங்ககிட்ட கேட்குறாங்க, மா ஷஅனுகி, உன்னுடைய விஷயம் என்ன, உன்னுடைய நிலை என்ன, ஹால் அம்ர் என்ற அர்த்தமெல்லாம் கொடுக்கலாம். காலத், அந்த அம்மா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க?
அஹூக அபூ தர்தாஇ லைஸ லஹு ஹாஜத்துன் ஃபித் துன்யா. ஷேக், அஹூக
அஹூக அபு தர்தா, உங்களுடைய சகோதரன் அபு தர்தா, லைஸ லஹு ஹாஜத்துன் ஃபித் துன்யா, அவருக்கு இந்த உலகத்துல எந்த தேவையும் இல்லை. ஹாஜா, எந்த தேவையும் அவருக்கு இந்த உலகத்துல இல்லை. அதாவது சூசகமா சொல்றாங்க, மனைவி மேல ஒரு ஆசையோ அந்த மாதிரி ஒரு கணவன் மனைவிக்கு இடையில ஏற்படக்கூடிய அந்த ஆசைகள், அந்த நிலைகள்லாம் அவங்கள்ட்ட இல்லைங்க அப்படின்ட்டு தெரிவிக்கிறாங்க உம்மு தர்தா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இப்படி பேசி கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல தான் அந்த சமயத்தில் ஜாஅ அபு தர்தா, அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். வந்த உடனேயே ஃபஸனஅ லஹு தஆமா, சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக உணவை செய்தார்கள். ஃபகால லஹு, உணவு சமைத்த பிறகு சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். என்ன சொன்னாங்க படிங்க.
குல் ஃபஇன்னி சாயிமுன், நீங்கள் உணவு அருந்துங்க, உன் உணவை சாப்பிடுங்கள், நான் நோன்பாளியாக இருக்கிறேன். எனவே ஆனால் நான் நோன்பாளியாக இருக்கின்றேன்.
அடுத்து படிங்க.
ஷேக் கால மா அன பிஆகில் கால சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு
மன் கால ரலியல்லாஹு அன்ஹு.
கால மா அன பிஆகிலின் ஹத்தா தஅகுல ஃபஅகல. நான் வந்து உணவை சாப்பிடக்கூடியவனாக இல்லை, எது வரைக்கும் சொன்னா நீங்க சாப்பிடுகின்ற வரைக்கும். அதாவது நான் உணவை சாப்பிட மாட்டேன், நீங்க சாப்பிடுகின்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஃபஅகல, அதனை எனவே வந்துட்டு அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு உணவு சாப்பிட்டாரு. ஷேக் கரெக்டா சொன்னா இல்ல ஏதாவது தவறுகள் இருந்தா
ரைட்டு, கரெக்ட். இப்போ உங்கள்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி, இப்போ நோன்பு வச்சிருக்கவங்க நோன்பை முறிச்சிட்டாங்களே, அது குற்றமாகாது?
அதுதான் ஷேக் எனக்கு.
அது போன ஒரு வகுப்புல சொல்லப்பட்டிருக்குது, அதை நீங்க போய் பாருங்க.
இல்ல இன்ஷா அல்லாஹ் ஷேக்.
அதாவது உபரியா நோன்பு, நோன்புடைய சட்டத்தை நம்ம இந்த பாடத்தை நிறைய விளக்கி இருக்கிறோம். ஃபர்தான நோன்பை என்ன செய்யக்கூடாது, விருந்தினர் வந்திருக்கிறாங்க என்பதற்காக விடக்கூடாது.
விடக்கூடாது.
உபரியான நோன்பை தாராளமாக விருந்தாளி வந்திருக்கிறாங்க அல்லது நல்ல உணவு நமக்கே கிடைக்குது. நோன்பு வச்சிருந்தோம் காலையில உபரியா நோன்பு வச்சிருந்தோம், பகல்ல பார்த்தா நல்ல அழகான சுட சுட பிரியாணி அல்லது நல்ல உணவு வருதுன்னு சொன்னா தாராளமாக நோன்பை முறித்து விட்டு சாப்பிடலாம். இந்த உபரியான நோன்பை திரும்ப கதா செய்ய வேண்டும் என்பது கிடையாது. சரிங்களா? ஆனா திரும்ப கதா செய்ய வேண்டும் என்று சில அறிஞர்கள் முன்வைக்கிறாங்க. ஆனா அதற்கு குர்ஆன் சுன்னாவில் ஆதாரம் இல்லை. தெளிவான ஆதாரம் இப்ப இங்க நோன்பை முடிச்சுட்டாங்க, திரும்ப வச்சதுக்கான ஆதாரம் இல்லை. இதே போல நபியவர்கள் கூட அவங்க வீட்டுக்கு வர்றாங்க, உணவு காலையில உணவு இல்லை, நான் நோம்பாளின்னு சொல்லி நோன்பு இருக்கிறாங்க. அதே போல உபரியா நோன்பு வைத்து கொண்டு இருக்கும்போது அவங்களுக்கு சரீத் என்ற அழகான உணவு கொடுக்கப்படுது, வீட்டுக்கு வருது. உடனே நோன்பை முறிச்சிட்டு அவங்க சாப்பிட்றாங்க. அந்த தொடர்ல அந்த நோன்பை கதா செய்தார்கள் என்ற எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. எனவே உபரியான நோன்பை தாராளமாக நம்ம முறிக்கலாம் இடையில, அது திரும்ப கதா செய்ய வேண்டிய தேவை இல்லை. அடுத்து
فلما كان الليل ذهب أبو درداء رضي الله عنه يقوم. இரவு பொழுது இருந்த சமயத்தில் அந்த நேரம் இருந்தது. அந்த நேரத்தில்
இரவு பொருள், இரவு அழகா இப்படி சொல்லலாம், இரவு பொழுதான போது, இரவான போது,
இரவு நேரம், இரவு இரவான போது ذهب அபூ தர்தாஇ யகூமு, அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், அதாவது சென்றார்கள்.
நின்று வணங்க சென்றார்கள்.
கால நம், நின்று வணங்க சென்றார்கள். கால சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு, சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நம், நீங்கள் தூங்குங்கள் என்று சொன்னார்கள். ஃபநாம, பிறகு அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூங்கினார்கள். சும்ம, பிறகு ذهب யகூமு, நின்று வணங்குவதற்காக சென்றார்கள். ஃபகால, மறுபடியும் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நம், தூங்குங்கள்.
இப்போ ஒரு கேள்வி, இந்த சும்ம தஹபுக்கு என்ன மீனிங்?
ஃபலம்மா கான,
சும்மன்னா பிறகுண்டா தூங்க சொன்னாங்க, தூங்கிட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் கழிச்சுட்டு திரும்ப எந்திரிச்சு தொழுக ஆரம்பிச்சாங்களா? அல்லது சும்மா என்பது நீண்ட நேரம் எடுக்குமா?
இல்ல, நீண்ட நேரத்துக்கு அப்புறம் சும்மன்றதை பயன்படுத்துவாங்க.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். தொடருங்கள் அடுத்து.
ஃபலம்மா கான மின் ஆஹிரில் லைலி, இரவுடைய கடைசி பகுதியில் வந்த நேரங்கள், அதாவது இருந்த சமயத்தில், கால சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு, சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், குமில் ஆன், இப்போ நீங்கள் எழுந்து இபாதத் செய்யுங்கள், அதாவது தொழுவுங்கள் அப்படின்னு சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஃபஸல்லையா, அதன் பிறகு இரு நபர்களும் தொழுதார்கள். ஃபகால லஹு சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு, சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறினார்கள்.
ரலியல்லாஹு
ஷேக், ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா ஷேக்?
லா லா லா, اقرأ استمر
ஜஸாக்குல்லாஹ் ஹைர்.
من فضلك.
இன்ன லிரப்பிக அலைக ஹக்கன், நிச்சயமாக உன் மீது உன்னுடைய இரட்சகனிடத்தில் உரிமை இருக்கிறது.
இன்ன லிரப்பிக அலைக ஹக்கா, அந்த உச்சரிப்போட நீங்க படித்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஹக்கன் என்று சொல்வதை விட இன்ன லிரப்பிக அலைக ஹக்கா, நிச்சயமாக உம்முடைய இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை உமக்கு இருக்கிறது.
இன்ன லிர் ஹக்கான்னு சொல்லிட்டு
உம்முடைய இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று உமக்கு இருக்கிறது. அடுத்து
வலி நப்சிக அலைக ஹக்கா, உமக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையும் இருக்கிறது.
உன்னுடைய நஃப்ஸுக்கு, உன்னுடைய ஆன்மாவிற்கு, இந்த இடத்துல ஆன்மாவிற்கு
உமக்கு நப்சுக்கு. வலி அஹ்லி வலி அஹ்லிக ஹக் வலி அஹ்லிக அலைக ஹக்கா, உம்முடைய குடும்பத்தாருக்கும் செய்ய வேண்டிய உரிமைகள் இருக்கிறது,
கடமை உமக்கு இருக்கிறது,
கடமை இருக்கிறது. ஃபஅஅதி குல்லதி ஹக்கின் ஹக்கஹு, நீ ஹக்கு உடையவர், அதாவது கடமை உடையவர் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய கடமையை நிறைவேற்று அல்லது கொடு அப்படின்ற விஷயத்தை சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள்.
கொடுத்து விடு. அடுத்து
ஃபஅத நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதக்கர தாலிக. ஷேக், இந்த ஃபஅத்தன்றது இதுல ஃபாயில் யார் ஷேக்?
அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு.
ஷேக் அபு தர்தா.
அபு தர்தா ரலியல்லாஹு
இந்த சம்பவத்தை கேட்டுட்டு அவங்க நேரா ரசூலுல்லாஹ் கிட்ட வந்தாங்க.
ம் ம் சம்பவம், இந்த செய்தியெல்லாம் கேட்டுட்டு இந்த சம்பவத்துக்கு பிறகு நபிட்ட அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க.
கரெக்டா ஷேக்? அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு
வந்துட்டு ஃபதக்கர தாலிக்
அதை வந்து நினைவு அதை சொன்னாங்க அப்படி அவங்க கிட்ட.
சொன்னாங்க.
ஃபகால லஹு அன்-நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸதக சல்மான்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கூறினார்கள், சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு உண்மையை உரைத்தார்.
உரைத்தார்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா உஸ்தாத். டைம் முடிந்து விட்டது.
பாரக்கல்லாஹ்.
ஆனால் நாம் அடுத்த வகுப்பில் ஷர்ஹுல் முஃப்ரதாத், இந்த நல்ல நிறைய பயன்கள் இருக்குது. இதாஹாத்துன் நஹ்வியத்துன், இலக்கண தெளிவுகள், இதிலெல்லாம் நல்ல தெளிவுகள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமாரீன், பயிற்சிகள், நல்லா புரிய வைக்கக்கூடிய நல்ல கேள்விகளை முசன்னிஃப் ரஹிமஹுல்லா அஷேக் அத்துக்தூர் அப்துல் ரஹீம் ரஹிமஹுல்லா அழகான முறையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்த வகுப்புகளில் நம்ம படிப்போம். பாடத்தை நாம் நிறைவு செய்து கொள்ளலாம்.
இன்ஷா அல்லாஹ்.
சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.